இலண்டன் தமிழோசையில் திருவள்ளுவரின் நேரம் இது. நீங்கள் இந்த முல்லா கதைகள்லாம் படிச்சிருக்கீங்களா? முல்லா நல்ல மனுஷன், அவருக்கு கோபமே வராது, எல்லாருக்கிட்டையும் அன்பாக பேசுவார், எல்லாருக்குமே அவரை பிடிக்கும். அவர்கிட்ட போய் அட்வைஸ்லாம் கேட்பாங்க, அவர் சொல்கிறதையும் கேட்டுக்குவாங்க. அந்த மாதிரி அவர் சொல்கிறத கேட்டுக்கிற குடும்பங்களை சேர்ந்த ஒரு அம்மா அவர்கிட்ட போய் சொல்லுது, முல்லா என் பையனுக்கு 21 வயசு ஆகுது, இந்த புகை பிடிக்கிற பழக்கம் வந்துருச்சு, நீங்கள் அவனை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுங்க, நீங்கள் சொன்னால் அவன் கேட்பான். அதாவது உன் பையனை நான் கூப்பிட்டு புகை பிடித்தால் உடல் நலத்திற்கு தீங்குன்னு சொல்லி அவனை திருத்தணும், அதானே? ஆமாம் முல்லா, அதை செஞ்சு விட்ருக்க அப்படின்னுச்சு அந்த அம்மா. சரி அவனை கூட்டிகிட்டு வா அப்படின்னாரு முல்லா. மறுநாள் அந்த அம்மா கூட்டிகிட்டு வந்துருச்சு. முல்லா சொன்னார், இன்னைக்கு வேணாம் நாளைக்கு வான்ட்டார். அதான் போயிடுச்சு. மறுநாள் வந்துச்சு, இன்னைக்கு வேணாம் நாளைக்கு வான்ட்டார். இந்த மாதிரியே 10 நாட்கள் அலைய விட்டார். 11வது நாள் அந்த அம்மா வருது பையனை கூட்டிக்கிட்டு. முல்லாட்ட கேட்குது, இன்னைக்காவது சொல்லுங்களேன் அப்படின்னு. முல்லா அந்த பையனை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு, தம்பி சிகரெட்லாம் பிடிக்காத, அது உடல் நலத்திற்கு தீங்கானது, அதில் வந்து நிக்கோடினுங்கிற இதெல்லாம் இருக்குது, உன்னுடைய இதயமெல்லாம் பாதிக்கப்படும், புற்றுநோய் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம் சொல்கிறாங்க, அதனால் அதை விட்டுடு அப்படின்னாரு. உடனே இந்த பையனும், முல்லா நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நான் விட்டுறேன், எங்கள் அம்மா மேலே ஆணையாக இனிமே நான் புகை பிடிக்க மாட்டேன்னு அந்த பையன் சொல்லிட்டு போயிட்டான். முல்லா அந்த அம்மாட்ட கேட்குறாரு, are you happy அப்படின்னாரு. அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, எரிச்சலாக முல்லாட்ட கேட்குது, முல்லா நான் அன்னைக்கு வந்தேனே 10 நாளைக்கு முன்னால், அன்னைக்கே நீ சொல்லிருக்கலாம்ல, ஏன் நிறைய விட்ட? அதுக்கு முல்லா சொல்கிறாரு, இந்த மாதிரி அன்னைக்கு நீ வந்தபோது எனக்கே தம் அடிக்கிற ஹேபிட் இருந்துச்சு, ஒரு நாளைக்கு 10 சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தேன். நீ வந்தியா மறுநாள் உன்னை குறைச்சிட்டேன், 9 சிகரெட்டு குடித்தேன். அதுக்கு அடுத்த நாள் 8 சிகரெட்டு குடித்தேன். இப்படியே படிப்படியாக குறைச்சிட்டு நேத்தையிலேருந்து நானே புகைப்பிடிப்பதை விட்டு விட்டேன். இப்போ நான் அந்த தப்பை செய்யலை, அதனால் என்னால் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடியும், அதனால தான் உன் பையனுக்கு நான் இன்னைக்கு சொன்னேன் அப்படின்னாரு. இதையெல்லாம் பக்கத்தில் இருந்து ஒரு ஆள் பார்த்துக்கிட்டு இருந்தான். அவன் யாருன்னு கேட்டிங்கன்னா நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். முல்லாட்ட கேட்டேன், முல்லா இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுற டெக்னிக்கை எங்கே கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு. முல்லா சொன்னார், உங்கள் திருவள்ளுவர் இருக்கிறாரே அவர் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அவர் சொன்னார், தன்னிடத்திலே உள்ள தவறுகளை திருத்தி கொண்டு அதிலிருந்து முழுமையாக வெளிவந்த பின்னர் அதே போன்று தவறு செய்கின்றவர்களை திருத்துகின்ற மனிதனிடத்தில் எந்த குறையை காண முடியும் என்று உங்க திருவள்ளுவர் சொல்லியிருக்காருப்பா. இதோ பாரு, தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிருப்பின் என் குற்றமாகும் இறைக்கு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, போய் படிச்சுப்பாரு அப்படின்னாரு முல்லா.
தன்குற்றம் நீக்கி பிறர்குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.